நீ எழுந்து மறுபடியும் வரணும். யாரை கண்டு அஞ்சாத, யாரை கண்டு பயப்படாத, நீ எழுந்து வரணும். வா வா, அம்மா சொல்றேன் வா. இல்ல வேற இல்ல, அது வேற இல்ல. அது என்ன யார் சொத்துக்கும் ஆசைப்படல, அது யாருக்கும் அடிச்சு புடுங்கணும்னு நினைக்கல. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வெளியில வந்தது குத்தமா? அப்படியே போயிடுறதா நாடு? சொல்லுங்க. என் பையன் விஜய் அதான்.
அப்போ அந்த ஆளை முடிச்சு கட்டுன்னு தானே பண்ணீங்க. நாங்கள் எப்பயுமே அவருக்கு துணையாக இருப்போம். விஜய் வந்து எங்களுக்கு பிறந்தவன் தான், தம்பி தான். இப்போ நாங்கள் கூட இருப்போம், நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் கூட இருப்போம். இந்த வச்சு அவர் தான் வருவார். கஷ்டத்தை கொடுத்து தூக்கி விட்டுருக்குது கடவுள், அவ்வளோதான். மித்தையினாவது காசு கொடுத்தாங்க, இவர் காசு கொடுக்காத கூட்டம் வந்துச்சு அப்படின்னா நீங்களே பார்த்துக்காங்களே.
ஹலோ வணக்கம் எல்லாருக்கும், என் பேர் ராஜசேகர். ஸோ நீங்கள் பார்க்க போகிறீங்க பாலிடிக்ஸ் தான். இந்த கரூர் பிரச்சனை தான் இன்னும் முடியல மாதிரி இருக்குது. இப்போ விஜய் ஒழிங்க, விஜய் நாசமாக போட்டோம், விஜய் கொன்று போட்டுடலாம் இப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசும்போது அதுபோல் ஆளுங்களுக்கு ஒரு செருப்படி மாதிரி நம்ம தமிழ்நாடு பப்ளிக்கு என்ன சொல்கிறீங்க? நீ கண்டிப்பாக வீடியோஸில் மொத்தம் பார்க்க போகிறீங்க. கண்டினியூஸ் ஒரு வீடியோ போடின்னு இருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி டேட்டில் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. வர 2026 யார் வந்து முதலமைச்சராக வந்து நிற்க போகிறாரு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். தளபதியை வேணான்னு சொல்கிற ஆளுங்களுக்கெல்லாம் வாய் செருப்படி வீய போகுது. பப்ளிக் பேசுறது அப்படி தான் இருக்குது. ஏன்னாக்கா கரூர் பிரச்சனை நடந்துட்டு அப்புறம் எல்லாரும் நினச்சாங்க தளபதியை ஓர கட்டலான்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லை, இப்போ அவங்கவுங்க மனசில் எப்படி அப்படியே ஆழமாக வாழ்ந்துருக்காரு அவர். அவங்க வாயில் என்னென்ன வார்த்தை வருது பாருங்கள். தளபதி கோசம், விஜய் தளபதி கோசம், வேறு தளபதி இல்லை, விஜய் தளபதி கோசம் யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க கண்டிப்பாக நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. ஸோ பார்க்கலாமா? கடைசி வரைக்கும் சைடில் ரீல்ஸ் போயின்னு இருக்கும், நீங்கள் பாருங்கள். ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு தமிழ்நாடு யார் யார் போய் பேட்டி எடுத்தாலும் அவங்க விஜய் பற்றி என்ன சொல்கிறாங்க, தளபதி விஜய் பற்றி என்ன சொல்கிறாங்க கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ பார்க்கலாமா? பாருங்கள்.
விஜய்க்கு தான் ஓட்டு, எங்களோட ஓட்டு. ஆ சரி சொல்லுங்க. ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஏன்னா அவர் ஜனங்களுக்காக வந்து முன்னாடி நின்று எல்லாம் செய்யணும்னு நினைக்கிற ஆளு. அப்படி இருக்கும்போது இந்த கொலைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? சம்பந்தம் இருக்குமா? நம்மளே யோசிக்கணும்ல நிறைய விஷயங்கள். அங்க சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு இன்ஸ்டால சோஷியல் மீடியால போடும்போது அது தப்புன்றது தெரியுது, யார் செஞ்சிருக்காங்கன்றதும் பகிரங்கமா தெரியுது. அப்படி இருக்கும்போது இதை நம்புறது வந்து முட்டாள்தனம். முன்னெச்சரிக்கையா என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்ன்றத இருக்கிறவங்களும் கவனிச்சுக்கணும், போறவங்களும் அதுக்கு முன்னாடி சிந்திச்சுட்டு போறது ரொம்ப நல்லது. உண்மையிலேயே வருத்தப்பட்டு தான் மனுஷன் பேசுறாரு, இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது. அந்த ஃபீலிங்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஒரு உயிர்னா பரவாயில்ல, 40 உயிருக்கு மேல போயிருக்கணும் போது கண்டிப்பா அந்த வருத்தம் அவருக்கு இருக்கு. அதோட தாக்கத்தினால தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி வீடியோ போட்டிருக்காரு. அது நாங்களும் பார்த்தோம். தூக்கி நிறுத்தத்துக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
நாங்க எல்லாருமே இருக்கோம் சப்போர்ட்டிங் அவருக்கு எப்பவுமே சப்போர்ட்டிங் அவர் தான்.
விஜய் சார் பயப்படாதீங்க, நாங்க எல்லாருமே இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட். நெக்ஸ்ட் சிஎம் நீங்க தான்.
நீங்க தான்.
நீ எழுந்து மறுபடியும் வரணும். யாரை கண்டு அஞ்சாத, யாரை கண்டு பயப்படாத, நீ எழுந்து வரணும். வா வா, அம்மா சொல்றேன்.
வா. இல்ல வேற இல்ல, அது வேற இல்ல. அது என்ன யார் சொத்துக்கு ஆசைப்படல, அது யாருக்கும் அடிச்சு போடணும்னு நினைக்கல. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வெளியில வந்தது குத்தமா? அப்படியே போயிடுறதா நாடு? சொல்லுங்க. என் பையன் விஜய் அதான்.
அப்ப அந்த ஆளை முடிச்சு கட்டுன்னு தானே பண்ணீங்க. நாங்க எப்பயுமே அவருக்கு துணையா இருப்போம். விஜய் வந்து எங்களுக்கு பிறந்தவன் தான், தம்பி தான். இப்போ நாங்க கூட இருப்போம். நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் கூட இருப்போம். இந்த வச்சு அவர் தான் வருவார். கஷ்டத்தை கொடுத்து தூக்கி விட்டுருக்குது கடவுள், அவ்வளவுதான். மித்தையினாவது காசு கொடுத்தாங்க, இவர் காசு கொடுக்காத கூட்டம் வந்துச்சு. அப்படின்னா நீங்களே பாத்துக்காங்களே.
இல்ல, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் செல்வாக்கு வந்து முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க, அப்படியா இருக்கு இப்போ?
கிடையாதுங்க. சொல்றவங்க வந்து முட்டாளுங்க. என்ன நான் பொறுத்தளவு சொல்றேன், முட்டாளுன்னு சொல்றதை விட அவங்க வெளியே சொல்ல பயப்படலாம். எதுக்குடா நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளுக்கு தேவையில்லடாம்பாங்க. எப்போ ஒரு நம்ம 50 ஆண்டு காலமா இருக்கிற ரெண்டு ஆட்சியும் ஒருத்தன் எதிர்த்து நின்று வரானா கண்டிப்பா அவனுக்கு வரவேற்பு உண்டுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இல்ல, இப்ப விஜய் போய் அந்த கரூர் மக்களை பார்க்கலன்ற வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
விஜய் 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 குறை சொல்லக்கூடாதுங்க.
விஜய் மட்டுமே குறை சொல்லக்கூடாது.
ஆமா, விஜய் மட்டுமே குறை சொல்லக்கூடாது.
நெட் புக்கிங் ஆகிடும். அதனால விஜய் வந்து ஒரு மாசு, தனி மாஸ். என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவத்துக்கு நான் சினிமா ஃபீல்டு நான் 42 இயர்ஸ் இருந்திருக்கேன். நல்லா சம்பாரிச்சேன். விஜயால தான் விஜய் படம் போட்டால் நாங்கள் ஒரு டார்கெட் பண்ணிவிடுவோம். அஜித்னா ஒரு படம் நல்லா இருக்குதான்னு முதல்ல பார்ப்போம். தலைது நல்லா இருந்தால் ஓகே, விஸ்வாசம் படம்லாம் நல்லா சம்பாரிச்சேன். விஜய் இது படமே நல்லா இல்லைன்னா கூட அந்த முகத்துக்காக ஜனங்க எந்த மூலையில இருந்தாலும் நெட் புக்கிங் ஆகிடும்.
இப்போ சமீபத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குல்ல சார், இதெல்லாம் அவரோட அரசியல் வாழ்க்கையை பாதிக்குமா?
எந்த வகையில் அவருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு மனுஷன் நல்ல ஒரு ரொம்ப பொறுமைசாலி. பொறுமை இருந்தால் கடலன்னு பெரிதுன்னுவான். அது மாதிரி வாழ்க்கையிலையும் ஜெயிப்பார், அரசியல்லையும் ஜெயிப்பார், சினிமாலையும் ஜெயிப்பார். இவருக்கு வயசே விஜய் கிடையாதுங்க. இன்னும் 10 வருஷம் பொறுத்து அவர் வந்தாருன்னா கூட விஜய் ஜனங்க விருப்பம். ஏன்னா சின்ன பசங்க பேரன் சொல்கிறான், பா ஓட்டு போடும் போது விஜய்க்கு போடு, விஜய் அங்கிளை தவிர யாருக்கும் போடக்கூடாது. நான் இப்போ விஜய்க்கெல்லாம் நம்ம எங்கே இது வரைக்கும் போட்டிருக்கோம். சினிமாவில் சந்திச்சுக்கிறேன், நல்லா சம்பாரிச்சேன். விஜயால் வந்து நான் குறவே சொல்லவே மாட்டேங்க. அவர் பேச பார்க்கணுன்னா வயசான கெழுவி கூட சினிமாவில் வந்து நிற்பாங்க. லேடிஸ் ரொம்ப விரும்புவாங்க விஜய் படத்தை. அந்த மாதிரி விஜய்க்குன்றது ஒரு மாசு தனிங்க, எல்லாரும் கூட கம்பேர் பண்ண முடியாது.
இந்த பிரச்சனை வந்து அவரோட கெரியர்ல ஒரு பிளாக் மார்க்கா இருக்குமா? மக்கள் மீண்டும் அவர் வந்தா சப்போர்ட் பண்ணுவாங்களா?
இப்போ வந்துங்க அவர் இந்த பிரச்சனை வந்த பிறகுதான் அவர் அதிகமான ஒரு பற்றுக்கு போயிட்டார். இது வந்தது அவருக்கு தாங்க நல்லது. அவர் ஜனங்க செத்துட்டாங்க, அது ஒரு வருத்தம், நான் கூட தான் வருத்தப்படுறேன், அது எந்த ரூபத்தில் நடந்ததோ. ஆனால் அதுக்கு பிறகு ஜனங்க ஃபுல்லாக மாசு பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணலைன்ற மாதிரி தான் ஜனங்க மத்தியில் பரவி இருக்குது. நல்ல ஒரு ஆச்சு, அவர் படத்துலேயே எல்லாரும் காப்பாற்றுற ஒரு ஆச்சே. சினிமாவில் பண்ணுற ஒரு போய் அவர் போய் நல்ல மனுஷன், அவர் சொந்த பணத்தில் ஜெயிச்சு வர பார்க்குறாரு, டொனேஷன் வாங்காத. அப்படியாப்பட்ட மனுஷன் போய் சார்னா வர வச்சு சாவடிப்பாரா? அதனால் விஜய் மேலே எந்த ஜனங்க நானே கூட சொல்ல மாட்டேங்க.
ஸோ மக்கள் அவரை இன்னும் ஒரு நட்சத்திரமா பாக்குறாங்களா இல்ல ஒரு தலைவரா பாப்பாங்களா?
யாருங்க அவர்? பன்முக தன்மையோட பார்ப்பாங்க, எந்த முறையிலையும் பார்ப்பாங்க. அவரை அரசியலுக்கு வந்தாலும் Vijay.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து இத்தனை உயிர் போனங்காட்டியும் அவரால் அதுல இருந்து மீண்டு வர முடியல. அந்த இழப்பை வந்து அவரால் தாங்க முடியல. அவர் வீட்டு பிள்ளைங்களா பாக்குறாரு, அதனாலதான் மௌனமா இருக்காரு. ஆனா வருவாரு, கண்டிப்பா வருவாரு. அவரு தான் இந்த இதுல ஜெயிப்பாரு.
நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்ல, எப்படி வந்து ஒரு தொண்டர்கள் வந்து இறந்து கிடக்கும் போது எப்படி ஒரு தலைவரும் நிர்வாகிகளும் மறைஞ்சு போவாங்க?
மறைஞ்சு போகலையே அவரே. அந்த இடத்துல இருந்தா இன்னும் தானே உயிர் சேதம் அதிகமா வரும். மக்கள் இன்னும் வந்து அவரை தான் பார்க்க நினைப்பாங்க. பொதுமக்கள் செத்து கிடக்கிறத மக்கள் பார்க்க மாட்டாங்க. அவர் ஓடி கை கொடுக்கலாம், செல்ஃபி எடுக்கலாம், அந்த மாதிரி எண்ணத்துல தானே ஓடுவாங்க அவங்க. மக்கள் யாருமே அப்படி தானே பார்ப்பாங்க. இப்ப காசு கொட்டி கிடக்குதுன்னா நம்ம ஒரு உயிர் போச்சுன்னா பார்ப்போங்க, ஓடி அந்த காசை தானே எடுப்போங்க. அந்த மாதிரி தான் இப்ப எங்களுக்கே ஒரு அறிவு வேணும். ஒரு 1.5 வயசு குழந்தையெல்லாம் கூட்டிக்கிட்டு அவ்வளவு கூட்டத்துக்கு நாங்க வரணுமா? வரணுமா? வரக்கூடாது தானே. வயசானவங்க வரக்கூடாது தானே, மாசமா இருக்கிறவங்க வரக்கூடாது தானே. அது தப்பு யாரு? பொதுமக்கள் மேல, எங்க மேல தானே. Vijay டிவிலேயே பார்க்கலாமே நல்லா, அங்கதான் போய் பார்க்கணுங்கிறது. அவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே நம்ம தானே வெளியில வந்துடணும். ஏன் அங்கேயே நிக்கணும்? அவர் அங்க நின்றுப்பாரு, நின்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும். அதனாலதான் அவரு இங்க வந்துட்டாரு, வேற எந்த காரணமும் இல்லை. ஆனா அவர் அதுல இருந்து மீண்டு வரல, அந்த சோகத்துல இருக்காரு. ஆனா வருவாரு.
ஸோ எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுது? வர 2026 யார் முதலமைச்சராக வரப்போகிறாங்க? ஸோ இது எந்த கட்சிக்காருக்கும் எனக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லை. நீங்கள் நான் யாருக்கும் டார்கெட் பண்ணல, எனக்கு அவசியமே இல்லை. நான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. அவர் ஒரு நல்ல மனுஷன். ஆனால் அவருக்கு இப்படி பிச்சு புடுறாங்கனாலும் நம்மளால் அதை ஏற்றிக்க முடியல. ஸோ நான் யாருக்கும் டார்கெட் பண்ணல, அதை நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். என்னடா இந்த பையன் பயப்படுறாப்போ என்னடத்துக்குலாம் வீடியோலாம் ரெடி பண்ணுறான் நினைக்காதீங்க. ஒரு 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 மனுஷனாக, ஒரு தமிழ்நாடு ஒரு பீப்பாலாக நான் ஒரு பேசினேன், அவ்வளோதான். நீங்களாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஆனால் உண்மை கண்டிப்பாக அது வெளியே வரும். அது வந்துடுச்சு, பப்ளிக் மூலமாக வரும். அந்த பப்ளிக் யாரோ சொன்னாங்களே, யாரோ சொல்ல, நம்ம நடிகருக்குள்ளவே பேசி இதில் நடந்துச்சு. விஜய் ஒழிக்கணும், விஜய் உள்ளே தள்ளணும், விஜய் அரசியலில் வரக்கூடாது, விஜய்க்கு ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டாக மாறாதுன்னு சொன்னவங்க 2026 எல்லாருக்கும் தெரிய போகுது. இப்போ பேசிடலாம், யார் வேணாலும் பேசிடலாம், யார் வேணாலும் பேசிடலாம், அவங்க எல்லாம் ஒன்றுத்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக 2026 கண்டிப்பாக தெரிய போகுது. ஸோ என் கருத்து இதுதான். இது ஒன்று யாருக்கும் டார்கெட் பண்ணல. ஸோ இதை நான் ரிப்பீட் ரிப்பீட் பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. இருக்காங்க சில பேர் வாந்தி எடுக்கிற நிறைய பேர் இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். ஆனாலும் நான் ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இது நான் சொல்ல, உங்கள் மனசில் என்ன இருக்குது, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தளபதியா வேறு யாருமா? சரி, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய், வணக்கம்.